அண்ணன் இது கொண்டாந்ததா லீகா டை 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 நோகுடா நோகுடா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. இங்க ஓட்ட ஆட்டா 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 டை வீரர்களே எச்சரிக்கை. ஆட்டா ஆட்டா அமைச்சர் கே ஆர் பெரியசாமி சார் மாதிரி கண்ணாம்பட்டி லீகா டை டை ஆத்தி என்ன ஆச்சு? முட்டை தம்பி மாடு வெட்டி விட்டது. என்ன என்ன ராமநாதபுரம் ஏழு மன்னர் ஆதித்ய சேதுபதி மகாராசா வழங்கும் ரொக்க பரிசா. ஆனா இது இருக்கானே ஆனா தம்பி கொடுத்துரு. மாடு வெட்டி விட்டது அது பரிசு கொடுத்து. ஐஜேகே மாநில இளைஞர் செயலாளர் திருச்சி மாவீரன் பி ஆர் சுரேஷ் அவர்களின் டாங்கி.
குட்டிக்க
ஆளுடா ஆளுடா நல்லா படத்தை மாதிரி இருக்கிறான். அருமையான மாடு மாடு வெட்டி விட்டது. ராமநாதபுரம் ஆனந்த் சுகுமார் வழங்கும் ரொக்க பரிசு. அருமையான படி விட்டுறாங்க. அருமையான படி அருமையான மாடு. ஒண்ணு ஒரு சுத்து சுத்தி தம்பி விட்டுறாங்க. அருமை அருமை. ரெண்டு சுத்து ரெண்டு. தம்பி நீ பேசாம இருக்கடா. டேய், நீ பேசாம முட்டா. டேய் நீ மாட்டை தொட்ட கெட்ட. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு மூணு சுத்தி சுத்திச்சுப்பா. மாடு புடி மாடுதான் தம்பி மொட்டா இன்னும் கூட விடல பாருங்க. யாரு என்னடா பண்ற? டிக்டாக்ல போயிட்டு தம்பி மாடு டோக்கன். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை தஞ்சாவூர் மாவட்டம் புகழ்பெற்ற வண்ணம் தேவை கோயில் மணியா தம்பி ஜி ஆர் தர்மவீரன் நாடகர் கிஷோர் பிரேஸ்வர். அருமை அருமை மாடு வெற்றி பெற்றது. சோழபுரம் திருச்சி மாவட்டம் சோழபுரம் திருச்சி மாவட்டம் சோழபுரம் ஆனந்த் மாடு புடிச்சுக்க தம்பி. தம்பி பின்னால போன தம்பி ரோஸ் கலர் சிங்கிச்சா மாடு வெற்றி பெற்றது. ஆனா கொடுங்க கொடுங்க. அந்தபர் ஹோட்டல் ஜெயராமன் அந்தபர் ஹோட்டல் ஜெயராமன் மாடு பிடிச்சுக்க. ஒரே பிடி. அருமா அருமா வெள்ள புல்லட்டு மாடு வெற்றி பெற்றது. தம்பி காசு கொடுத்து மாடு ராஜேஷ் மாயா பிடிச்சுக்க. ஒரே பிடி தம்பி சேவல புல்லட்டு அலங்கை ராஜேஷ் மாடு ஒரே பிடி. சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது. தாபா எம் சிவா அவர்கள் மாடு ஜெமி அருமை அருமை மாடு வெற்றி பெற்றது.
ஹலோ
தம்பி இதோ பேச முடியுது. மாடு பிடிக்கிறதா பிடிச்சுக்க. ஒரே ஆள் தான் பிடிக்கணும். கொம்பை பிடிக்காத வாழை பிடிக்காத தம்பி. மாடு திரும்ப தான் பிடிக்கணும். ஆத்தாடியாத்தா என்னாச்சு? என்னது இவ்வளவு கோவம் வருது? ஏப்பா வீர கதிரவன் அதுக்காக இப்படி கோவம் வரும். மாடு வெட்டி விடுது. ராதாகிருஷ்ணன் சேர்ந்த மாடு புரிஞ்சு ஓடப்படி தம்பி.
அது ஃபோன் பண்றா.
மாடு திரும்பிட்டா திரும்ப பின்னாடி பிடிக்கணும் தான். ரிவர்ஸ்ல வர மாடு பிடிக்காதீங்க.
எல்லாரும்
ஆளுநா மாடு வெட்டி விட்டது. எச்சரிக்கை. ராஜபாளையம் தாலுகா சங்கர சங்கரலிங்கபுரம் ராஜேஸ்வரி நாச்சியா மாடு. ஆளுடா ஆளுடா மாடு பிடி மாடு. சாமி கோயில் ஆர் எஸ் சர்வ ரட்சகன் மாடு. சர்வ ரட்சகன் மாடு. மாட்டின் பேர் கருப்பன்.
சக்குடி ஜல்லிக்கட்டு விழாவினை கண்டுகளிக்க வந்திருக்கிற ராமநாதபுரம் சேதுபதி ராஜா வழிவந்த இளைய மன்னர் ஆதித்ய சேதுபதி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து ஐயா பி ஆர் அவர்கள் அவரை கௌரவிக்கிறார்கள்.
காரி மாடு பிடி மாடு. அந்த மாடு வெட்டி விட்டுருச்சு. அந்த மாடு போச்சா? நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையம் ராஜா அவர்களின் புஷ்பா. அது உண்மை மாடா? சரி. நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையம் அஞ்சானந்தன் ராஜா அவர்களின் புஷ்பா. தமிழ் சொல்லு மாமா, ஊ சொல்லு மாமா இல்ல, இது வேற புஷ்பா. அன்னைக்கு மாத்தி மாத்தி கொடுத்தாங்கன்னா இது நம்மதான். ஆனா இதான் சுருட்டி கொடுக்காங்க. மதுரை மாவட்டம் கண்ணன் என்ற கலை வழங்கும் ரொக்க பரிசு. மதுரை மாவட்டம் கண்ணன் என்ற கலை வழங்கும் ரொக்க பரிசு. நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையம் அஞ்சானந்தன் ராஜா அவர்களின் புஷ்பா. அழகா ஆறுமடா ஆறுமடா ரப்பர் குட்டா மாடு வெட்டி விட்டது. வாரிய கருப்பன். மதுரை மாவட்டம் மாநகரி வாத்தியார் மாடு வாசாப்பு பொழுது. அருமை அருமை அருமை. மாடு வெட்டி விட்டது. மாடுகளே இல்லை பெறாமையில மாடு வெட்டி விட்டது. காவேரி பாண்டி மாவட்டம் மாடு வெட்டி விட்டது.
இல்ல ஏழு கிலோ.
கரூர் மாவட்டம் ஆதி தமிழக வெற்றி கழக மேற்கு மாவட்டம் ஆறுமா அருமை மாடு வெட்டி விட்டது. எல்லா மாவட்டத்திலையும் நொறுக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. தேனி மாவட்டம் இடத்தக்காரர் ஒரு வக்கீல் பார்த்த சாரதி மாடு மாடு வெட்டி விட்டது. மாட்டின் பேர் வேதா. மாடு வெட்டி விட்டது. ஆறுமடா சிக்ஸ் ஆட்டு செவன் சாட்டு. என்னடா கபடியோட இந்த வருடத்துல நான் பார்த்தது சாமி. சார் கேட்ட சாட்டு தேடிட்டு விடாத மாடு. அவரே ஏழு அடி இருப்பாரு. அவர் மாடு எப்படி இருக்கும்னு பாத்துக்க. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு போய் தஞ்சாவூர் மாவட்டம் புகழ்பெற்ற வல்லம் தேடிட்டு உடைய மாடு. மாடு வெட்டி விட்டது. மணிக்கொண்டு மறுபடியும் அருமை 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 அருமை. அது போப்பா, அதெல்லாம் தொட முடியாது. சிங்கம் அது. ஆ தம்பி ஏதோ தோப்பு சொல்லுங்க, உழுது விட்டு போறோம். அருமை அருமை அருமை. டேய் எங்கடா போய் கட்டுற தம்பி? அது நல்ல புரியாரு, அங்க போய் கட்டக்கூடாது.
அருமைப்படி நல்லபடியா தம்பி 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 ரெண்டு பேருக்குமே பரிசு கொடுத்துருங்க. தம்பி அங்க ரெண்டு பேரும் கட்டாங்க, ரெண்டு பேருக்கும் பரிசு கொடுத்துருங்க. விருதுநகர் மாவட்டம் தம்பி மாட்டுக்காரருக்கு கொடுத்து விடுங்க, வீரனுக்கு கொடுத்து விடுங்க பரிசு. ரெண்டு பேருக்கும் பரிசு கொடுத்து விடுங்க. விருதுநகர் மாவட்டம் உறிஞ்சிமலை எஸ் கே ஸ்ரீ ராமர் மாடு வெட்டி விட்டது.
கொடுத்துட்டீங்களா அவன்கிட்ட?
ஏப்பா அந்த மாடு போய் தோற்றம் சொல்லுங்கப்பா, இங்க இருந்து கொண்டு வருது. அவர்களின் கருப்பு காளையா தலைவர் பொன்னியாமாடு ஆட்டா அக்கா சூப்பர். தலைவர் பொன்னியாமாடு கொக்கா பெரியப்பன் அவர்களின் சார்பாக கண்டாரம்பட்டி ஓய்கா சோமுமரா மாட்டின் பேர் லிங்கா. கண்டாரம்பட்டி ஓய்கா சோமு மாடு நல்லா எழுதி கொண்டு வாங்கப்பா. ஆறு அண்ணன் எழுதி கொண்டு வந்ததா லிங்கா. டை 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 நோக்குடா நோக்குடா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. இங்க ஓட்டா ஆட்டா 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 டை வீரர்களே எச்சரிக்கை. ஆட்டா ஆட்டா அமைச்சர் கே ஆர் பெரியப்பன் சார்பாக மாடு கண்டாரம்பட்டி லிங்கா டை டை ஆத்தி என்ன ஆச்சு மொட்டை தம்பி மாடு வெட்டி விட்டது. என்னடா என்ன ஓய்வு முடிச்சா ஒன்றரை மீட்டரா? ஆறா ஆறா சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது.
தெரியுமா?
டோக்கன் வாங்க, இதை பாருங்கப்பா. ஆனா சொல்லுங்க தம்பி.
என்ன
வண்டியூர் சோழி கருப்பு மாடு சங்கர் மையம்.
கேட்க மாட்டேங்கிறாங்களே.
வண்டியூர் சோழி கருப்பு மாடு சங்கர் மாடு. அழகா அழகு அருமை மாடு வெட்டி விட்டது. அரசு முன்னாள் வழக்கறிஞர் ஈரா ஈரோடு சாமி மாடு. மாட்டின் பேர் கருணன். அருமை அருமை மாடு வெட்டி விட்டது. தம்பி தண்ணி தம்பி தண்ணி டோக்கனை வாங்குங்க. மதுரை பாண்டியன் மாயா மாட்டின் பேர் மதுரை பாண்டி முனி. தம்பி பாண்டிமுனி வந்து பாண்டிமுனி வந்துட்டு பாத்து அவளை மதுரை பாண்டிமுனி மாடு. மாட்டின் பேர் மதுரை பாண்டிமுனி. அழகா வந்திருக்குப்பா. பொம்பளை பிள்ளை மாதிரி தோணுச்சு. அழகா அழகா அருமை அருமை பாண்டிமுனியா கொக்க மாடு வெட்டி விட்டது.
மாடு எப்படி விளாண்டுச்சு?
பி கிருப்திகா கருண் பிரதர்ஸ் தரிச மாடு மாடு வெட்டி விட்டது. பிபி குளம் காசி மாடு. மாட்டின் பேர் மாயன் மாயன். அன்னை மாறி வந்திருக்காங்க. பாபா மின்னல் பிபி குளம் காசு மாயா மாயன் மாடு மாடு வெட்டி விட்டது. மாடு கட்டுறது ஓட்டா சார் வித்யா பாஸ்கரா பாஸ்கர் மாடு வெள்ள மாடு வெட்டி விட்டது. மாடு மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி ராமன் மாடு. ஆறு மாடு வெட்டி விட்டது.
மூத்த மகன் சீனிவாசமையா குளம்புகுளம் வக்கீல் திருப்பதி மூத்த மகன் சீனிவாசமாடு புரிஞ்சுக்க. ஒரு பிடி ஒரு பிடி குளம்புகுளம் வக்கீல் திருப்பதி மூத்த மகன் சீனிவாசமாடு. அருமை அருமை. மாடு வெட்டி விட்டது. அடுத்த மாடு
மாடு மாடு மாடு வருதுப்பா.
மாடு எதிர்த்து மாடு எச்சரிக்கை. டேய் ஏய் கேட்டு சாத்தியா கேட்டு சாத்தியா. குளம்புகுளம் வக்கீல் திருப்பதி ஏழை மகன் தம்பி மாடு வெளியேற்று. குளம்புகுளம் வக்கீல் திருப்பதி ஏழை மகன் ஸ்ரீராமாடு. அருமை அருமை. மாடு வெட்டி விட்டது. மதுரை மாவட்டம் கே புதூர் ஏசு பாண்டிக்காரன். கதவை திறக்காதீங்க, மாடு போக விட்டு வந்துக்கணும்.
இந்த தம்பி பச்சை கயிறு பிடிச்சிருப்பா, பச்சை கயிறு பிடிக்கலாம்.
தம்பி கயிறு பிடிச்சிருப்பான், அதை இழுத்து இழுத்து விடு தம்பி. சரி சரி. அடுத்து வர மாடு மதுரை மாவட்டம் கே புதூர் ஏசி பாண்டியன் மாடு. அவர் சிங்கப்பூர்ல இருந்தே மாடு வாங்குறாரு. ஆனா அங்க ஒரு ஐம்பது நூறு பேர்த்த வச்சு பாத்துக்கிட்டு இருப்பாரு டிவியில. ஆமா, ஏசி பாண்டியனே வாழ்த்துக்கள். சக்குடிக்கு மாடு கொண்டு வாழ்த்துக்கள். அவர் அங்கிருந்தே பாத்துக்கிட்டு இருக்காரு. ஆமா, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு போற மதுரை அந்த கேமரா இல்லையா? ஆனா வாழ்த்துக்கள் ஏசு பாண்டியனே வாழ்த்துக்கள். சிங்கப்பூர்ல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கீங்க, நன்றி. எங்க எங்க ஜல்லிக்கட்டுக்கு காலம் கொண்டாந்ததுக்கு நன்றி. அருமை அருமை, சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. சூப்பர் சூப்பர், மாடு வெட்டி விட்டது. ரோலெக்ஸ் தம்பி, மர புல்லட்டு எங்க ஓட்டு பார்ப்போம். நீ ஓட்டுறியா அது உங்களை ஓட்டுறான்னு இப்ப பாத்துருவோம். தம்பி விடுறாங்க, அருமையான பிடி. மொட்டை தம்பி உள்ள கிடந்து நஞ்சு உடனே போ. தம்பி எட்டு போட்டேன், பெரிய ரவுண்டா போட்டேன். மாடு புடி மாடு இறங்கு, மாடு புடி மாடு இறங்கு. செகண்ட் கே புளியங்குளம் கதிரவன் ஐயங்கார் பேக்கரி ரெட்ரோ. தம்பி இதுக்கு அடுத்த வர மாடு செகண்ட் கே புளியங்குளம் கதிரவன் ஐயங்கார் பேக்கரி ரெட்ரோ சண்டியர் மாடு. தம்பி பேக்கரி மாடா முட்டை கோசா சாப்பிட்டு சும்மா கும்மு கும்மு கும்முன்னு வந்துகிட்டு இருக்கு. முடிஞ்சா புடிச்சுக்க. சரி தம்பி, அப்படியே முட்டை கோஸ் மாதிரி வளர்த்துருக்காரு மாடு, சூப்பரா வளர்த்துருக்காரு. ஆனா மஞ்சள் காட்டு மைனா மாடு வெட்டி விடுது. முட்டை நரசிங்கம் சிவன் அம்பலம் மாடு, மாட்டின் பேர் முனி, மாடு வெட்டி விடுது. இந்த பேச்சு கடைசி மாடு பறவை சசிமணி பறவை சீலக்காரி துணை சீலை.
இசானி என்பன் மாடு. ராமநாதபுரம் இளைய மன்னர் ஆதித்ய சேதுபதி மகாராஜா வழங்கும் ரொக்க பரிசு. ராமநாதபுரம் இளைய மன்னர் ஆதித்ய சேதுபதி மகாராஜா வழங்கும் ரொக்க பரிசு. இந்த தம்பி தம்பி பாபு அருமடா அருமடா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பி ஆர் மாடு.